எல்லா பேச்சுக்களையும் கவனமா இருக்கணும், எல்லா வசனங்களையும் கவனமா இருக்கும், எல்லா நடைமுறைகளையும் கவனமா இருக்கும். சில நேரங்களை நாங்கள் எண்ணங்களை வச்சு நியாயப்படுத்திக் கொள்வோம். நான் உண்மையிலேயே மாகாத அறத் இந்த நோக்கத்துல நான் செய்யவில்லைன்னு சொல்லுவோம். உண்மையிலே நீங்க அந்த நோக்கத்துல செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனா உங்களோட சொல்லப்பட்ட வார்த்தை அந்த நோக்கத்தோட செஞ்சவனுடைய வார்த்தைக்கு ஒப்பாகுது. அந்த நோக்கத்தோடு யார் செய்தாரோ அவருடைய வார்த்தைக்கு ஒப்பாகுது. நான் இல்லாட்டி இவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை ஒருத்தர் சொல்றாரு, ஒரு ஹஸ்பண்ட் சொல்றார், ஒரு தந்தை சொல்றாருன்னு வைங்களேன், அல்லது ஒரு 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 விஷயத்துல பொறுப்பாய்க்கிற ஒருத்தர் சொல்றாருன்னு வைங்களேன். இந்த வார்த்தை வந்து அவர் எண்ணத்திலையும் சொல்லிக்க மாட்டார். அவர் ஏதோ அவருடைய பங்களிப்புக்காக அவர் சொல்லிப்பார், ஒரு தந்தையாக தாயாக சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த எண்ணத்தோடு சொன்னா இது மோசமா இல்லையா? அவருடைய வார்த்தைக்கு இதை ஒப்பாயிட்டா இல்லையா? அவருடைய வார்த்தைக்கு இது ஒப்பாகிவிட்டது. எனவே எண்ணத்தை நியாயப்படுத்தக்கூடாது. சைத்தான் என்ன செய்வான்டா, வார்த்தைகளை கொண்டு எண்ணத்தை உருவாக்குவான். நம்ம நினைக்கிறோம் நமது உணர்வால கோபம் வருது அப்படின்னு, நம்ம கோபத்தால பேசுறோம்னு நினைக்கிறோம். பல இடங்களை சைத்தான் பேச்சால கோபத்தை உண்டாக்குவான். உங்களோட பேச்சாலேயே உங்களோட கோபத்தை வளர்ப்பான். நீங்க மெதுவா பேசுற டைம்ல உங்களுக்கு இரக்கத்தை வளர்ப்பான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஆனா நீங்க என்ன, அதாவது கோபமா பேச ஆரம்பிச்சுக்கிற, சத்தமா பேச ஆரம்பிச்சுக்கிற கோப உணர்வு பிறக்கும். கோப உணர்வு என்ன செய்யுமா, பிறக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் இந்த அம்சம். சில வார்த்தைகள் நம்ம எண்ணங்கள் தூய்மையா இருந்து பேசுவோம். ஆனா அந்த வார்த்தையை வச்சு அந்த எண்ணங்களை செய்தா என்ன செய்வான், உருவாக்குவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணங்களை வைத்து வார்த்தைகளும் வரும், வார்த்தைகளை வச்சு எண்ணங்களும் என்ன செய்யும், உருவாகும். அதுல மிக கவனமாக நாங்கள் என்ன செய்வேன், இருக்க வேண்டும். அப்ப இந்த இடத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா நிரந்தரம் என்கின்ற போன்ற எந்த வார்த்தையும் எங்கள்கிட்ட வெளிப்பட்டு விடக்கூடாது. அது நன்மையா இருக்கலாம், தீமையா இருக்கலாம், எந்த ஒரு அம்சமா இருக்கலாம். அல்லாஹ் தாலா எனக்கு தற்காலிகமாக தந்து சோதிக்கிறான், தற்காலிகமாக தந்து சோதிக்கிறான் என்பதுதான் நம்ம எப்பொழுதுமே நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும்.